முறையை பின்பற்றி விளையாடுமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நல்லூர் வேலுச்சாமி தேவர் நினைவாக முருகேசன் சார்பாக
PK Media சார்பாக
சிவகங்கை மாவட்டம் ராக்காச்சி அம்மன் துணையோடு வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
அப்ப இந்த சட்டை கருப்பு கலர் சட்டை இங்க வாங்க, பனியன் போட்டு கொடுங்க. சட்டை போட்டு விளையாடக்கூடாது. பனியன் இல்லாட்டி என்ன பண்றது? வேற பனியன் ஏதாச்சும் வாங்குங்க. சப்ஜெக்ட் உட்காந்துருக்காங்களா? சட்டை போட்டு விளையாடக்கூடாது. இது என்ன பழக்கம் தம்பி? சட்டை போட்டு விளையாடக்கூடாதுன்னா விளையாடக்கூடாது தம்பி. பனியன் போட்டு விளையாடுங்க. சப்ஜெக்ட் உட்காந்துருக்காங்களா? பனியனை மாத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நல்லூர் வேலுச்சாமி தேவர் நினைவாக முருகேசன் சார்பாக வடமஞ்சி விரட்டிலே நேரடி ஒளிப்பதிவில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த காளையார் கோவில் நகர் PK Media உறவுகள் சார்பாக
ராக்காச்சி அம்மன் துணையோடு வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
பாண்டி கோவில் ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக திருவேட்ட ஐயனார் உரையோடு வலசக்காடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அன்பு காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரர் வேட்டாமணி நினைவாக ஆரச்சூப்பி நினைவு குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை நல்
நல்லூர் கே வேலுச்சாமி தேவர் நினைவாக வி முருகேசன் அவர்களது சார்பாகவும்
வடமஞ்சி விரட்டிலே நேரடி ஒளிப்பதிவில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த
PK Media அன்பு சொந்தங்கள் சார்பாகவும்
சிவகங்கை மாவட்டம் ராக்காச்சி அம்மன் துணையோடு வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஒழிந்து நின்றாலோ
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு வீரத்தார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய பசும்பொன்னார் தெய்வ திருமகனார் முத்து ராமலிங்க தேவர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா,
இருவிழியாட்டமா,
பழவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை கால களம் அளித்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட PK Media உறவுகள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் ராக்காச்சி அம்மன் துணையோடு வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட
தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்களை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குரவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து
சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
PK Media சார்பாக ராக்காச்சி அம்மன் துணையோடு
சிவகங்கை மாவட்ட வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
இந்த வடம் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நல்லூர் இருப்பு Mudukulathur M Ilango S P office S P office superintendent S P office superintendent வீரர்களுக்கு
சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாடு போற்றும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன் நிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட நனைய அருமாறுட்டு கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
உள்நாடு வாழ் மக்களுக்காக வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும்
சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற
PK Media அன்பு சொந்தங்களுக்கு
கண்டிலா தங்க பாண்டி அவர்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நல்லூர் கே வேலுச்சாமி தேவர் நினைவாக we Murugesan சார்பாக
PK Media சார்பாக சிவகங்கை மாவட்டம் ராக்காச்சி அம்மன் துணையோடு
வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெங்கலக்குறிச்சி முன்னாள் ஊர அப்படி சொல்ல முடியாது, சிறப்பு பரிசு தானே இந்த சுற்றுக்கான சிறப்பு பரிசு தான்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெங்கலக்குறிச்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருடைய தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய செயலாளரும் எஸ் டி செந்தில்குமார் அவர்களது சார்பாகவும் ஆப்பனூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் ஆப்பனூர் we are S Muthuramalingam அவர்களது சார்பாகவும் கீழப்பனையூர் மாவட்ட பிரதிநிதி என் ஆர் நாராயணன் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ் வீரத்தை நிலைநாட்டியது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ் கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
பாண்டிகோவில் ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக வலசைக்காடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக டி ஐம்பத்தி ஒன்பது மாவீர புரோட்டாமணி நினைவு ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயார் நிலைக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்ணன் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா?
காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நல்லூர் பேச்சியம்மன் துணையோடு பாலகுரு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
துட்டிப்பான காளையா?
துடிக்கின்ற வீரர்களா?
சிட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நல்லூர் சீமையிலே ஐயனார் புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு, பேச்சியம்மன் பொங்கல் விழாவை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை
தற்சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நல்லூர் கே வேலுச்சாமி தேவர் நினைவாக வி முருகேசன் அவர்களது சார்பாகவும்
வடமஞ்சி விரட்டிலே நேரடி ஒளிப்பதிவு தனக்கென்று தனி முத்திரை பதித்த காளையார் கோவில் நகர் PK Media உறவுகள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் ராக்காச்சி அம்மன் துணையோடு
வந்தவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா. வஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. புண்ணிய பூமியான நல்லூர் மண்ணிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது. சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமையா
சேது சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் நல்லூர் கே வேலுச்சாமி தேவர் நினைவாக வி முருகேசன் அவர்களது சார்பாக
PK Media உறவுகள் சார்பாக சிவகங்கை மாவட்ட ராக்காச்சியம்மன் துணையோடு
வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை.
தம்பி தம்பி பச்சை பனியன மஞ்சள் பனியன உட்காரக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தரும்.
அப்போ கருப்பு சட்டை, அப்போ சப்ஜெக்ட்
அண்ணே பதினெட்டாம் நம்பரு அண்ணே தடுக்கி விழுறதுக்கு நீங்க உட்காரதுக்கு வித்தியாசம் இருக்குடே, கொஞ்சம் கவனத்துல எடுத்துட்டு விளையாடுங்க. விதிமுறை கவனத்துல எடுத்துட்டு விளையாடுங்க.
சீட்டி அடியுங்க வீரர்களை காலை உற்ச.
தட்டுங்க,
அப்போ கருப்பு சட்டை
உட்காருங்க உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
நல்லூர் பேச்சியம் ஆனந்த சண்ம கூட்டுறவு வங்கி பாலகுரு சார்பாக இருக்கின்ற சிறப்பு பரிசு நேரங்கள். அப்ப நம்பர் பத்து, நம்பர் பத்து நீங்க மாடு விரட்டி வந்து வீரருக்கு மறிச்சு உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கு.
இனிமேல் இந்த மாதிரி தம்பி முட்டை வரும்போது விடுறதுக்கு நீ கை வச்சு உட்கார வித்தியாசம் இருக்கு. கவனத்தோட விளையாடுங்க, கவனத்தோட விளையாடுங்க, கவனத்தோட விளையாடுங்க, கவனத்தோட
அண்ணே அப்படி உட்காரக்கூடாதுண்ணே, மறிச்சு உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்க வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
எட்டி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, கை வெட்டுங்க, வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, போய் மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, போய் மாட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. இப்ப கவனம் கவனம், மாட்டை விட்டுருங்க. ஓகே.
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். காளையினுடைய உரிமையாளர் அன்பு தம்பி காளிஸ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.